Ladies and gentlemen, ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். என் பேரு ஜெகன்.
ஜாபர்கான் பேட்டை ஜெகன்.
என்னோட auto number AP 999. Miss India Triveni என் கேரக்டரை பார்த்து என்னை காதலிச்சது. அது வழக்கமானதுதான். நானும் அவங்களோட அசத்தலான அழகை பார்த்து அவங்கள காதலிச்சேன். அதுவும் வழக்கமானதுதான். இது நடந்த பிறகு திரிவேணி அவங்க டேடி கிட்ட சொன்னாங்க, டாடி டாடி டாடி, நான் ஜெகனை காதலிக்கிறேன், நான் அவரையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. அதுவும் வழக்கமானதுதான். ஆனா அவங்க டாடி நோ, உன்னை வேற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், அதனால உனக்கும் ஜெகனுக்கும் கல்யாணம் நடக்கூடாதுன்னு சொல்லி வேற மாப்பிள்ளைக்கு நிச்சயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் திரிவேணி கிட்ட வந்து, ஜெகன் உங்களை தவிர நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டான். அதனாலதான் ஜென்டில்மேன் டைப்ல அவங்க அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அவங்கள அழைச்சிட்டு போலான்னு வந்திருக்கேன். ஹலோ, கூடிய சீக்கிரம் ஜாஃபர்கான் பேட்டையில எங்க கல்யாணம். நீங்க எல்லாரும் கண்டிப்பா வரக்கூடாது. எப்படி?
வரக்கூடாது.
ம்.
ஜெகன் மேல கைய வச்சா உனக்கு சோறு சாப்பிட கை இருக்காது. வாங்கடா.
ஆஃப்டர் ஆல் ஒரு ஆட்டோக்காரன் என் வீட்டுக்கு வந்து இத்தனை பேர் முன்னாடி வீராப்பா பேசி ரவுடி ஆட்டம் என் பொண்ணை இழுத்துட்டு போறானா? What a shame. விஷயம் வெளியே தெரிஞ்சா என் கௌரவம் என்ன ஆகுறது? நோ, இதை சும்மா விடக்கூடாது.
Triveni, நிச்சயதார்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சு, வா வீட்டுக்கு போலாம்.
டாடி, நான் என்னைக்கும் சந்தோஷமா வாழணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அந்த நினைப்புல தான் உன்னை கூட்டிட்டு போக வந்தேன். சில்வர் ஸ்பூனோட பிறந்த உனக்கு கஷ்டம் நான் என்னன்னு தெரியாது. எல்லா வசதிகளோட பிறந்த நீ அந்த பேட்டைக்கு போனதுக்கு அப்புறம் உன்னோட கனவுகள்லாம் களைஞ்சு போய் நிச்சயம் திணறி போவ.
டாடி, உங்க மக ஒரு குடிசையில வாழ்ந்தாலும் அவ ஆசைப்பட்ட ஒருத்தனோட மகாராணியா வாழறத நீங்க விரும்புறீங்களா? இல்ல உங்க வார்த்தையை மதிச்சு ஒரு கோபுரத்துல பைத்தியக்கார மாதிரி வாழறத விரும்புறீங்களா? இனிமே எனக்கு உங்க பணம் அந்தஸ்து எதுவும் தேவையில்லை. I want Jagan, I love Jagan.
I am sorry, நீ இன்னும் சின்ன குழந்தைன்னு நினைச்சேன் இவ்வளவு தூரம் வந்துட்ட. ஒரு பண வசதி உள்ளவனா தான் பொண்ணு ஆட்டோ டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுல இஷ்டம் இல்லாம போனாலும் ஒரு தகப்பனா தான் பொண்ணு ஆசைப்பட்டவங்க கூடவே வாழட்டும்னு விட்டுட்டு போறேன். இனிமே எதிர்காலத்துல பணம் பெருசா இல்ல அன்பு பெருசாங்கிற பிரச்சனை உன் லைஃப்ல வரக்கூடாதுங்கிற எதிர்பார்ப்போட நான் போறேன். God bless you.
God bless யூன்னு அவர் சொல்லிட்டா அதே மாதிரி நானும் சொல்லவா? நிச்சயமா அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்.
என்னமா அது தகராறு பண்ண அவங்க அப்பாவே ஒத்துக்கிட்டாரு, நீ இப்படி பேசுற?
பின்ன நீ எப்படி அந்த பொண்ணை விரும்ப ஆரம்பிச்ச? வாங்கய்யா வாங்க. பாத்தீங்களா பையனை? இவன் எங்க ரெண்டு பேருக்குள்ள லவ்வும் இல்ல கிவ்வும் இல்லன்னா ஜஸ்ட் ஹெல்ப் தானா. இப்ப இவளை கட்டிக்க போறேங்கிறா.
அம்மா, ஹெல்ப்புக்கு லவ்வுக்கு ரெண்டுக்குமே 4 எழுத்து தான், ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆகி போயிடுச்சு.
அது சரி, இந்த பொண்ணால இங்க எப்படி வாழ முடியும்னு கூப்பிட்டு வந்த?
அம்மா, எனக்காக திரிவேணி எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்துட்டா. நாம என்ன குடுக்குறோமோ அதான் சாப்பிடுவா, எங்க சொல்றோமோ அங்கதான் தூங்குவா, என்ன புடவை குடுக்குறோமோ அதான் கட்டிக்குவா.
வாய் மூடு. இது பாரு, உன்னால இங்க 2 நாள் கூட தங்க முடியாது.
நான் என் அப்பாவை கூட வேண்டான்னு ஒதுக்கிட்டு வந்தது ஜெகன் கூட ரெண்டே ரெண்டு நாள் தங்கறதுக்காக இல்ல, வாழ்நாள் பூரா அவர் கூட வாழறதுக்கு. உங்களுக்கு எப்ப என் மேல நம்பிக்கை வருதோ அப்ப எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
புது புது சினிமா பாக்குறதுக்கு,
ஃப்ரிட்ஜ்,
திருவேணி கூலிங் வாட்டர் குடிக்கிறதுக்கு. பாத்தீங்களா அத்தை? 10 மாசம் சுமந்த பெத்த அம்மா பாட்டு கேக்குறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ரேடியோ பெட்டி கூட இல்ல. புருஷங்கிற அதிகாரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பாத்தீங்களா? அதுக்குதான் சொன்னாங்க பொண்டாட்டி வந்ததா அம்மாவோட அருமையை மறந்துடுவாங்கன்னு.
அம்மா, இவ பேச்ச நீ நம்பாத.
நீ ஹெல்ப் பண்றேன் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி அது லவ்வா மாத்தினதுக்கு அப்புறம் என்னால யார் பேச்சையும் நம்ப முடியலப்பா.
அம்மா, நீ கூட வா.
ஜெகன்,
திரிவேணி, இத வந்துட்டேன். எல்லாம் உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
Thank you Jagan. கொஞ்சம் டிவி ஆன் பண்ணுங்க, ஜி டிவி பார்க்கலாம்.
சீக்கிரமா ஆன் பண்ணா.
இது ஜி டிவி இல்லம்மா, ஹாட்லைன் டிவி.
ஐயோ, ஜி டிவிங்கிறது டிவி இல்ல, அது ஒரு சேனல்.
ஓஹோ, ஆன் பண்றேன்.
ஏதாவது பண்ணிய?
ஏய், ஆன் பண்ண சொன்னா ஓபன் பண்றீங்க,
ஓபன் பண்ணாலும் ஆன் பண்ணாலும் வேலைக்கு ஆகாது.
என்னடா இது?
அதாவது ஜெகன், ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு இந்த கேபின் கொடுத்துருக்காங்க, லாஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு பிக்சர் டியூப் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் படம் தெரியும்.
ஏய், கொன்னுடுவேன் உன்னை.
ஜெகன், என்னாச்சு?
ஒண்ணு இல்ல திரிவேணி, டிவி வரணும்னா கேபிள் கனெக்ஷன் இருக்கணும் இல்லையா? நம்ம வீட்டுல கேபிள் கனெக்ஷன் இல்ல, அதான் டிவி வராது. நம்ம வேணா சாம்பிளுக்கு டேப் ரெக்கார்டர் கேட்கலாமா?
ஆ,
டேப் ரெக்கார்டர் ஆன் பண்றான்.
நீ சொன்னது ரொம்ப கரெக்ட் ஜெகன். இது சாம்பிள் பீஸ்.
ஐயோ, என்ன நீ அங்கங்க வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்க? அது இம்போர்ட்டட் பீஸ் எடுத்துட்டு வரதா இந்தியன் பீஸ் எடுத்துட்டு வரதான்னு தெரியாம சாம்பிள் பீஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃப்ரிட்ஜ் கூட சாம்பிள் பீஸ் தான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, அது ஒரிஜினல் கரெக்டா இருக்கு.
நான் தான் வரேன். உனக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னா நான் ஓபன் பண்ணி காட்டுறேன்.
உன் கப்பெடுத்த கையால ஓபன் பண்ண அந்த ஃப்ரிட்ஜ் விளங்குவா?
டேய், நான் தான்டா சரியா, நான் தான் ஓபன் பண்ணுவேன்.
நான் தான் ஜூனியர், நான் தான் ஓபன் பண்ணுவேன்.
டேய், நான் தானே ஓபன் பண்ணுவேன்.
ஏ, நான் தான் ஓபன் பண்ணுவேன்.
நான் தான் ஓபன் பண்ணுவேன்.
நான் தான்.
எவனா ஒருத்தன் ஓபன் பண்ணுங்கடா.
சும்மா நான் ஓபன் பண்ணுவேன். சரி, ஓகே,
ஓபன் பண்றேன்.
கமா, ஓபன் பண்ணு.
பாருங்க.
ஆமா, எனக்கு ஒரு சின்ன டவுட். ஃப்ரிட்ஜ்ல இருந்து புகை வந்ததா இல்ல புகையில இருந்து ஃப்ரிட்ஜ் வந்ததா?
அது
வாய மூடுங்கடா. நீங்களா சோறு திங்கிறீங்களா இல்ல வேற ஏதாவதா? ஷாக் அடிச்சு செத்து போயிருப்பீங்கடா. போங்கடா போங்கடா. திரிவேணி, டிவி பார்த்துட்டு இருந்தா உனக்கு போர் அடிக்காதேன்னு தான்.
எனக்கு டிவி வேணும்னு உங்ககிட்ட கேட்டேனா?
அது இல்ல திரிவேணி, உன் வீட்டுல
என்னோட வீட்டையும் வசதியும் விட்டுட்டு ஒரு ஆட்டோ டிரைவர் பின்னால வந்தது அன்புக்காக தானே தவிர இந்த ஃப்ரிட்ஜுக்காகவோ டிவிக்காகவோ இல்லை. அதுவும் இல்லாம எனக்கு டிவி பாக்குற பழக்கமே இல்லை. என்கிட்ட கொடுங்க அத்தை, நான் செய்யறேன்.
ஏமா, உனக்கு டிவி பாக்குற பழக்கம் இல்லையா?
எனக்கு இஷ்டம் இல்லை அத்தை.
அப்ப இஷ்டம் இல்லாதவதான் அவன் டிவி கொண்டு வந்த உடனே சந்தோஷமா ஓடி வந்து ஜீ டிவி பாக்கணுமியா?
அது வந்து
நானும் பொண்ணுதாம்மா, ஒரு பொண்ணோட மனசை என்னால புரிஞ்சுக்க முடியும்.